பீஸ்ட்டு வேஸ்ட்டு, கூலி காலி, இப்படியா சோஷியல் மீடியாவில் வந்து ரெண்டு நடிகர்களுடைய ரசிகர்களுடைய சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, இது ஆரோக்கியமான விஷயமா இல்லையா அப்படி தாண்டி ஒரு சோஷியல் மீடியாவில் இரு ஹீரோக்களுடைய, அதுவும் மாஸ் ஹீரோக்களுடைய அந்த ரசிகர்கள் அந்த எதிர்வினை ஆற்றிக்கொள்வது கொஞ்சம் நமக்கு வந்து அசிங்கமாகவே இருக்குது. என்ன காரணம்னா, ஒட்டுமொத்தமாக எந்த ஹீரோவுக்கும் நீங்கள் மட்டுமே படம் பார்த்து அந்த படத்தை வெற்றி பெற செய்வது கிடையவே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும், அந்த ஹீரோக்களுக்கே தெரியும். இதுதான் உண்மை. யாராக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு நாலு ஷோ அப்படின்னு நாலு ஷோ நீங்கள் தொடர்ச்சியாக போய் பார்த்தா கூட அந்த படம் வெற்றி படம் கிடையாது. குடும்பங்கள், ஆண் பெண் அத்தனை பேரும் இறங்கி அந்த படத்தை பார்த்தா தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அந்த படம் பற்றிய பேச்சு எங்கேயும் இருக்க வேண்டும். சரி, ரொம்ப வளவலன்னு போக விரும்பலை. இப்போ என்னென்னா, அந்த கூலி படத்திற்கான டைட்டில் இதை பல விதமாக வந்து பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு X வலைதளத்தில் ஒருத்தர் போட்டிருக்காரு ஒரு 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 பதிவு. அது பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. இந்த சூப்பர் ஸ்டார் விஷயத்தை வாரிசு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் சரத்குமார் தான் வந்து அதை பேசினார். அவர் தான் அந்த அந்த சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்தை தொடங்கி வச்சவர் அவர் தான். அதனால் ரஜினிகாந்திற்கு அவர் நடித்த கூலி படத்தையே வந்து டைட்டிலாக வச்சுருக்காரு lokesh kanagaraj. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, lokesh kanagaraj வந்து ஒரு விஜயோடைய ஆள், அவருடைய பி டீம், அவருடைய ரசிகர், அவர் அனுப்பியவர் தான் அவர். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சிரிப்பாகவே இருக்குது. இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுது, ஏது தெரியுது, ஒரு சினிமா எப்படி உருவாகிறது, இதை ரஜினிகாந்த் வந்து ஏதோ நேற்று நடிக்க வந்த மாதிரியும், அல்லது வந்து விஜய் வந்து இப்போ தான் ஒரு அஞ்சு படம் பண்ணியிருக்க மாதிரி இவங்களாம் நினச்சிக்கிறாங்க. இது முற்றிலும் தவறு. இதையெல்லாம் தாண்டி ஒரு டைட்டில்ன்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையவே கிடையாதுங்க. இதுக்கு ஏன் எப்படியாப்பட்ட ஒரு பஞ்சாயத்துன்னு தெரியல. இது தொடர்ந்து இது பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரே ஒரு சின்ன சம்பந்தம் தலைப்புன்னு வரும்பொழுது அதை அதோடு சேர்ந்து ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து அன்னை ஒரு ஆலயம் திரைப்படம், தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பு. தேவர் பிலிம்ஸ் தெரியும், ஒரு அதாவது வந்து சின்னப்ப தேவரைத்தான் கடவுளாக நினைத்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆரை வந்து சின்னவர் அப்படின்னு வந்து தேவர் கூப்பிட்டார். அவர்களுக்குள் இருந்த அந்த உறவு, நட்பு, இவரால் அவர் வளர்ந்தார், அவரால் இவர் வளர்ந்தார், மாபெரும் வளர்ச்சி. அப்படியேப்பட்ட தேவர் பிலிம்ஸ் வந்து ரஜினிகாந்தை வைத்து அன்னை ஒரு ஆலயம் படம் எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது அந்த தாய் யானையை தாண்டி ரஜினியோடைய சேட்டை வந்து ஓவராக இருந்தது அப்படின்னு அப்போ தெரியும். ஏன்னா சரியான நேரத்துக்கு ஷூட்டிங் வர்றது கிடையாது, முணுக்குன்னா கோபம் வந்துடும், நினச்ச போது கிளம்பி போயிடுவார். இப்படியா அவர் வந்து அந்த படத்துக்குள் இறங்கி நடிக்கும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்து அந்த படம் வெளியே வந்து சக்கப்போடு போட்டுது. ஆனால் என்னென்னா, இது தேவர் பிலிம்ஸுக்கு வந்து வசூல் ரீதியாக ஒரு தோல்வி படம்ன்ற மாதிரின்னு ஒரு டாக் இருந்தது வந்து. அப்போ இருந்தப்போ ஏவிஎம்லேயே எங்கேயோ ஒரு விஜயவாகினி ஸ்டுடியோவிலையோ தன்னுடைய பியட் ஒன் ஒன் எயிட் காரில் ரஜினிகாந்த் ஏறி போகிறதுக்கு முன்னாடி அந்த தூரத்தில் வந்து தேவர் ஃபிலிம்ஸோடைய மாப்பிள்ளை தியாகராஜன் நின்றுட்டு இருந்தது. டக்குன்னு அவர்கிட்ட போய், ரஜினி சார் உங்களுக்கு அன்னையூர் ஆலயம் வந்து நஷ்டப்படமா அப்படின்னோடனே அவர் கொஞ்சம் அப்படியே சுதாரிச்சுக்கிட்டு, சார் நீங்கள் வந்த பிறகு அதை நஷ்ட கணக்கில் எழுத முடியாது, லாபத்தில் கொஞ்சம் குறைவு அப்படின்னு பயங்கர புத்திசாலித்தனமான ஒரு வார்த்தையை விட்டோடனே ரஜினிக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. டக்குன்னு அவர் காருக்குள்ளே போய் ஒரு ஒரு பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பித்து ஒரு கவரில் போட்டு அதை ஒட்டி, இதை நாளை காலைல பிரித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கார் எடுத்துன்னு கிளம்பிட்டார். இப்படி ஒரு பெரும் நடிகர் சொல்லும் பொழுது அந்த சஸ்பென்ஸ் என்னவா இருக்குன்னு நாளைக்கு காலைல வரைக்கும் பொறுத்து இருக்க முடியுமா? அவர் கார் வந்து அந்த கேட்டை கூட தாண்டல, டக்குன்னு இவர் கவரை பிரித்து அதை உள்ளேருந்து எடுத்து பார்த்த உடனே தேவருடைய மாப்பிள்ளை தியாகராஜனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் ரஜினியோடைய கால் ஷீட் வந்து ஃபுல்லு. அதான் ஃபுல் கால் ஷீட்டையும் எந்தெந்த படத்துக்கு எந்தெந்த டேட்டில் கொடுத்துருக்குன்னு ஒரு பக்கம் எழுதியிருக்காரு. எண்பத்தி மூணில் தான் ஃப்ரீ. யாராவது கதை சொல்கிறதா இருந்தால் இயக்குனரோ தயாரிப்பாளரோ யார் வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது ஆண்டு தான் கால் ஷீட். இந்த எழுபத்தி ஒன்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் அரை, கால், முக்கால் இந்த மாதிரியான ஒரு கேப் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த கேப் முழுக்க வந்து டக்கு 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 டக்குன்னு அந்த எந்தெந்த டேட்டில் சில சமயம் ஒரு நாள் கூட இருக்கும். இதெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு ஷெட்யூல் ஒன்று போட்டு வச்சுருக்காரு ரஃப்பாக. ஏன்னா ரஜினி வந்து அந்த காலகட்டங்களில் இப்போ கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன், மேனேஜர்னு யாரும் வச்சுக்கிறது கிடையாது. அப்புறம் இடையில வச்சுருந்துருக்காரு அவர் வந்து விட்டல், அவருடைய நண்பர் விட்டல்லாம் கால் ஷீட் பார்த்ததாக சொல்லப்படும். ஆனால் அவர் தான் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவார். இந்தந்த தேதிக்கு இந்தந்த தேதியில் நான் இந்த ஷூட்டிங் போவேன்ட்டு வந்து அவர் தான் டைரி அவர் கையில் தான் இருக்கும். அப்போ இந்தந்த டேட்லாம் ஃப்ரீயாக இருக்குது, என்னை வச்சு இதை யூஸ் பண்ணிக்கங்கன்னு ஒன்று பயங்கர சந்தோஷமாகி போச்சு. அதில் உருவான படம் தான் அன்புக்கு நான் அடிமை. அப்போ என்னென்னா, அந்த டைட்டில் வைக்கும் பொழுது எம்ஜிஆருடைய பாட்டினுடைய தொடக்கம் தான் அந்த டைட்டில். இது ஏன் நீங்கள் வைக்கிறீங்க? அப்போ எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கும் ஒரு எலியும் பூனையுமான ஒரு பெரிய ஒரு ஒரு பனிப்போர், ஒரு பகையெல்லாம் கூட இருந்ததாக சொல்லப்பட்டது. இப்போ அவர் சொன்னது என்னென்னா, டைரக்டர் முடிவு பண்ணிட்டார், இந்த கதைக்கு அந்த டைட்டில் பொருத்தமாக இருந்தால் அதில் போய் என்ன இருக்குதுங்க, ஓகே இது ரஜினி படம், கதை நல்லா இருக்கா, அதோட விடுங்க அப்படின்னு சொன்னது தான் வந்து ஓகே. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த டைட்டில்ன்ற ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த கூலி அந்த டைட்டில் வந்து அப்படி போட்டு உருட்டி புரட்டி, அப்புறம் வந்து இது வந்து தீ படத்தை அப்படியே lokesh kanagaraj எடுக்க போகிறாரு, அதில் பாருங்கள், அதுலேயும் அவர் கூலி, அதுலேயும் வந்து இந்த பித்தளை பட்டையை கையில் கட்டிக்கிட்டு இருக்காரு, இதுலேயும் கட்டிக்கிட்டு இருக்காரு, அதுவும் தங்கம் கடத்தலுடைய பின்னணி தான், அதுலேயும் ஹார்பரில் வேலை பார்க்குறாரு, இதுலேயும் ஹார்பரில் வேலை பார்க்குறாரு. lokesh kanagaraj க்கு வந்து சரக்கு தீர்ந்து போச்சு. வழக்கமாக அவர் வந்து எல்லா படத்தையும் வந்து காப்பி பண்ணி தான் எடுப்பார். வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் வைலன்ஸ் தான் வந்து லியோ எடுத்தார். அதுக்கு முன்னாடி விக்ரம் வந்து ஒரு இங்கிலீஷ் படத்துடைய தழுவல், அப்புறம் கைதி வந்து ஒரு கொரியன் படத்துலேருந்து சுட்டது. இப்படியா வந்து இது பண்ணி அவரே கூட நிறைய பேட்டியெல்லாம் கூட சொல்லியிருக்கார். வந்து நான் வந்து நம்ம ஒரு படம் பார்த்து அந்த இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து நான் மாஸ்டர் படத்தை எடுத்தேன், இப்படியா ஒவ்வொரு தான் நான் கமலோடைய மிக தீவிர ரசிகர் அப்படின்னு இதையும் கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து கமலுடைய ஆள், அவரை கொண்டு வந்து இங்கே இறக்கிட்டாங்க இதில் கூலி படத்தில். அப்புறம் ரஜினியோடைய ஆள், அப்புறம் விஜயோடைய ஆள் அவர், இப்படியா வந்து அவரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த கதைன்ற ஒரு விஷயம் வரும்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் தீ படம் கூட இருங்க, தீ படத்துடைய ரீமேக்கை கூட அதை வச்சுக்கோங்க. ரஜினி நூற்றி எழுபத்தி ஓராவது படம் நடிக்கிறாரு. அவருடைய சினிமா அனுபவத்தில் எடுத்துக்கோ, நம்ம வந்து தோல்வி படங்கள் சிலது இருக்கலாம், வெற்றி படங்கள் நிறைய இருக்கும். இந்த கதை சூஸ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மிக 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 தெளிவான நபர் தான் வந்து ரஜினிகாந்த். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நீங்கள் lokesh kanagaraj இப்போ வந்து ஒரு கதையை சொல்லியிருக்கலாம், அப்புறம் மாற்றிருக்கலாம், அப்புறம் வந்து அதே தீ படத்தினுடைய கதையை தான் வந்து ஓகே பண்ணிட்டார் ரஜினி அப்படின்லாம் சொல்லியிருக்கலாம். இதை தாண்டி இதை இந்த ஒரு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மூணு நிமிஷம் வரக்கூடிய இந்த டைட்டில் வீடியோவை வைத்து ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லும் பொழுது இது பழைய படம், அந்த படத்தை தான் தூசி தட்டி எடுக்கிறாங்க, அதை தான் திரும்ப இது பண்ணுறாங்க இப்படின்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு அது சாத்தியம்னு தெரியறதில்லை. நீங்கள் அந்த காலகட்டத்திலே ரஜினி ரொம்ப தெளிவு அப்படின்றது இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா, இந்தியில் சக்கப்போடு போட்ட கோல்மால் படம் வந்து கலாச்சேத்ரா நிறுவனம் வந்து ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. கமலஹாசன் வந்து அந்த படம் தனக்கு தான் ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. ஏன்னா அந்த நிறுவனத்தினுடைய செல்லப்பிள்ளை அவர். அப்படி இருக்கும்போது பாலச்சந்தர் தான் டைரக்ஷன் அப்படின்னு முடிவாகுது. முடிவான ஓகே நமக்கு தான் என்ன, கோல்மால் வந்து அங்கே இந்தியில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனால் என்ன பண்ணுறாரு கேபி, கமல் பேரை அதில் அடிச்சுட்டு ரஜினி பேரை டிக் பண்ணுறாரு. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம் வந்து, ஏன்னா அந்த கேரக்டரை வந்து ரஜினி பண்ணுவாரா, ரஜினி பண்ணால் அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, கமலுக்கு இதனால் வருத்தம் வராதா, கமலும் உங்கள் ஒரு சிஷ்யன் தானே, அவர் கோச்சிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அவர் சொல்கிற ஒரே ஒரு பதில், இது ரஜினியால் பண்ண வைக்க என்னால் முடியும், ரஜினி பண்ணால் இந்த படம் சிறப்பாக இருக்கும், கமலுக்கு நான் வேற ஒரு படம் தரேன். அவருக்கு ஏற்கனவே வந்து வறுமை நிறம் சிகப்புன்னு ஒரு சூப்பர் ஹிட்டு படத்தை கொடுத்தாச்சு, அது கொஞ்ச நாள் அவர் வண்டி ஓட்டணும், அதில் நான் அவர் கமலுக்குன்னு நான் வச்சுருக்கிறேன், நான் அது தரேன் நான் சொல்லி அந்த கோல்மால் படம் தான் வந்து தில்லுமுள்ளு படமாக மாறுது. உங்களுக்கு தெரியும் வந்து ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் அப்படின்ற அந்த நீளமான பேர், இந்திரன் சந்திரனு, மீசை இல்லாத ரஜினி மீசை உள்ள ரஜினின்னு ரெண்டு விதமாக ப்ளே பண்ணியிருப்பார். அது கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் ரஜினிகிட்ட கேட்டது, எங்கள் கமல் கிட்ட வந்த வாய்ப்பை நீங்கள் தட்டி பறிச்சிக்கலாமேன்னு. ரஜினி கொஞ்சம் சுல்லுன்னு ஏறி ஆனால் கோவத்தை கொஞ்சம் அடக்கிட்டு, இந்த படம் நான் வந்து நான் முடிவு பண்ணல, நான் ஏங்க தட்டி படிக்கணும், பாலச்சந்தர் சாரு இந்த கோல்மால் கதையை கேட்டு படத்தை பார்த்தவொடனே நான் தான் முடிவு பண்ணிட்டாரு. ஒரு டைரக்டர் முடிவு பண்ண பிறகு நான் மறுக்கிறது எந்த விஷயம், பாலச்சந்தர் சார் ஒரு களிமண்ணை கூட அப்படியே நடிக்க வச்சுருவார், நான் அவர்கிட்ட போய் ஒரு களிமண்ணாக தான் அந்த படத்தில் போய் நான் இறங்கியிருக்கிறேன், என்ன அவர் நடிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு, நீங்கள் முழு படத்தை பாருங்கள் அதுக்கப்புறம் தெரியும் அப்படின்னு சொன்னது. ஓகே, அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்பொழுது தான் தேனாம்பேட்டையில் இருக்கிற சாண்டாப் ரோட்டில் சவுகார் ஜானகியோடைய வீட்டில் அதனுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்பொழுது ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜினுடைய மாணவ மலருக்காக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு புத்தகம் போடுறதுக்காக இன்டர்வியூ பண்ணுறதுக்கு வந்தவங்க தான் லதா. அதை பார்த்தவொடனே ரஜினிகாந்துக்கு பிடிச்சி போச்சு. உங்கள் உங்களுக்கு கல்யாணத்தை பற்றி எந்த ஐடியாவும் இல்லையா அப்படின்னு லதா கேட்க, ஏன் இருக்க ஐடியா அப்படின்னு, எந்த மாதிரி பொண்ணை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு, உங்களை மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு போடு ஒரே போடு போட்ட உடனே அப்புறம் அவங்களுக்குள்ள வந்து அப்புறம் முரட்டுக்காளை நடிக்கும்போது ஒய்ஜி மகேந்திரன், லதாவுடைய அம்மா, அக்கா வீட்டுக்காரர், அதை மச்சின்சி இவங்க, அப்புறம் அவர் சொல்லி எல்லாம் ஆகி அந்த திருமணம்லாம் நடந்தது. நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். விக்ரம் படத்தில் வந்து அந்த டைட்டில் வீடியோவில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னுவார். அப்புறமா வந்து லியோவில் வந்து பிளட் is sweet அப்படின்னுவார். இதில் வந்து முடிச்சிடலாமா அப்படின்னுவார். இந்த ரெண்டுத்தையும் தாண்டி இதில் என்ன முடிச்சிடலாமான்னு அந்த அளவுக்கு வைபாக இல்லையே அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைட்டில் வீடியோ வந்த ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ மில்லியன் வந்து இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ரஜினிக்குள்ள மாஸ் தாங்க. இன்றைக்கும் அவருடைய எளிமை தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, வேட்டையின் படம் படப்பிடிப்பு டிலே ஆகிட்டே இருக்குது. அதுக்கு வந்து ஒரு டெட்லைனாக மே முதல் வாரத்தில் இந்த வேட்டையன் படத்தை ஷூட்டிங் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்கன்னு ஒரு அன்பான உத்தரவு ரஜினிகாந்த் வந்து விட்டுருக்காரு. அதற்கு காரணம் என்னென்னா, லைக்கா நிறுவனம் ஒரு பக்கம் விடாமுயற்சியை வந்து புலிவால் பிடிச்ச கதையாக மாறிடுச்சு. அதில் தான் வந்து ஒரு பெரும் தொகையை அவங்க செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து மீண்டு வர முடியல தங்களால் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. நீங்கள் மே ஃபஸ்ட் வீக்கில் வேட்டையனை முடிச்சிடுங்க, என்னை ஃப்ரீ பண்ணிவிடுங்க. மே பதினஞ்சு அல்ல பதினாறாம் தேதி கூலி படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகிறது. குறிப்பாக இப்பொழுது lokesh kanagaraj மங்களூரில் இந்த படத்திற்கான கூலி படத்திற்கான டிஸ்கஷனோடு ஸ்கிரிப்டையும் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது அதை தவளை இருக்குல்ல, அது சும்மா இருக்காது தான் வாயை வச்சுக்கிட்டுன்ற கதையாக லோகேஷுடைய நண்பரும் இயக்குனருமான ஆடை படத்தினுடைய இயக்குனரும் வசனகர்த்தாவுமான ரத்னகுமார் அவர் சும்மா இல்லாமல் அவர் ஒரு எக்ஸ் வலைதளத்தில் இந்த கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு போட்டார். கீழே பார்த்தீங்கன்னா சாத்து சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்காங்க ரஜினி ரசிகர்கள். காரணம் என்னென்னா, லியோ படத்தினுடைய சக்ஸஸ் மீட்டு நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடந்த பொழுது எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொன்று பேசியிருந்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. இவர் பாட்டுன்னு இவர் ஏதாவது ஒரு ஒன்று விஜயை புகழ்ந்து பேசியிருக்கலாம், lokesh kanagaraj பேசியிருக்கலாம், அந்த படத்தில் பணியாற்றிய அனுபவத்தை பற்றி சொல்லியிருக்கலாம். எவ்வளோ உயரத்தில் பறந்து இருந்தாலும் பசி எடுத்தால் இறைய சாப்பிட்றதுக்கு கீழே இறங்கி தான் வந்தாங்கன்னு ஒரு விஷயத்தை போட்டு அடித்தார். ஒட்டு மொத்தமாக ர ரஜினி ரசிகர்கள் ரவுண்டு கட்டி அடித்தாங்க. அது விஜய்க்கே விருப்பம் இல்லை அந்த மாதிரி ஸ்பீச்சில். ஒரு அதிக பிரசங்கித்தனமான ஒரு ஸ்பீச் அது வந்து தன்னுடைய நிலை என்ன, ஒரு செலிபிரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவினுடைய ஐக்கானாக இருக்கக்கூடிய ரஜினியை விமர்சிக்கிறதுக்கு தனக்கு என்ன தகுதி இருக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். அதோட lokesh kanagaraj அவர் அப்படியே கழட்டி விட்டார். அப்போ வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பேசியிருந்தால் நேரத்துக்கு வந்து கூலி படத்தில் அவரும் உள்ளே இருந்திருப்பார், வந்து அப்டேட் கொடுத்துருப்பார். இது தேவைதானா? இப்போ வந்து ஆயிரம் கோடியில் இது விங்கில் இணையும், ரெண்டாயிரம் கோடி விங்கில் இணையும் அப்படின்லாம் வந்து எந்த விதத்தில் வந்து அதை வந்து இப்போ ரஜினி ரசிகர்கள் போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. ரஜினியோடைய எளிமைன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நான் கேள்விப்பட்டதுன்னா இந்த டைட்டில் டீசர், அந்த டைட்டில் வீடியோ எடுக்கும் பொழுது ஆக்சுவலாக வந்து அதை வந்து ஒரு மூணு நாள் பிளான் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. வந்து மூணு நாள், ஏன்னா சாருக்கு வந்து உடம்பு ரொம்ப ரெஸ்ட்டு கொடுக்கணும் அவருக்கு. இந்த மூணு நாளாக எடுப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு அவர் உட்காந்து ஃபுல்லாக கேட்டிருக்காரு. கேட்டவுடனே இதுக்கு எதுக்கு மூணு நாள் இருக்கார். இல்லை சார், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கேரவேனுக்குள்ளே போயிட்டு ஏசி ரூமில் ஏங்க நீங்கள் வேறு ஒரே நாளில் ஏக்தம் அடித்து தள்ளுங்க, தூள் கிளப்பிட்டு போயிடுவேன்னு சொல்லி செட்டு போட்டு அதை எடுத்தது. சன் ஸ்டுடியோவில் செட்டு போட்டு எடுத்தது. அதே போல் ஒரே நாளில் அடித்து நொறுக்கி ஈவினிங்குள்ளே அதை கம்ப்ளீட் பண்ண உடனே மொத்த யூனிட்டும் கைத்தட்டி இருக்குது. இதற்கு காரணம் என்னென்னா, ரஜினிகாந்த் நினச்சிருந்தா அது ஒரு வாரம் கூட எடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கு ஒரு தனி பேமெண்ட் கூட போட்டிருக்கலாம். அது எடுக்கிறதுக்கும் ரெடியாக இருந்திருப்பாங்க. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, போக்கிரி ராஜா படத்தில் போக்கிரிக்கு போக்கிரி ராஜான்னு ஒரு சாங் ஒன்று, ரஜினியும் ராதிகாவும் சேர்ந்து ஆடுவாங்க. ராதிகா அதில் வந்து ஒரு குப்பத்து பெண்ணாக இருப்பாங்க. புலியூர் சரோஜா மாஸ்டர் தான் அதுக்கு டான்ஸு. அப்போ எஸ்பிஎம் என்ன சொல்கிறாரு, ரஜினி இது மாதிரி திருப்பதி மலை மேலே இதனுடைய ப இந்த சாங்கை வந்து ஷூட் பண்ண போகிறோம், நாளைக்கு ரெடியாக இருங்கன்றாரு. ஓகே சார், நீங்கள் ப்ரொடக்ஷன் கார் எனக்கு அனுப்பிச்சிடுங்க வீட்டுக்கு அப்படின்றார். ஓகே அப்படின்ட்டு ப்ரொடக்ஷன் கார் வருது. அதுக்குள்ளே எஸ்பி முத்துராமனும் உட்காந்துட்டு இருக்காரு. இவர் போய் கார் கதவு அவருக்கு தெரியாமல் திறந்த உடனே உள்ளே வணக்கம் சார் அப்படின்னு, வாங்க ரஜினி, என்ன வந்து நாலு நாள் ஷூட்டிங் அங்கே, எதுவும் ட்ரெஸ் கிஸ் எடுத்துன்னு வராமல் நீங்கள் பாட்டுன்னு ஃப்ரீயாக வரீங்க அப்படின்னா, எனக்கு என்ன சார், நைட்டு ஒரே ஒரு லுங்கி இருந்தால் போதும், மற்றபடி வந்து சீனில் நடிக்கும் போது கம்பெனி ட்ரெஸ்ஸை கொடுக்க போகிறீங்க, அப்புறம் போய் ஏதோ ஒரு ஹோட்டலில் தங்க போகிறோம், இல்லை இல்லை லாட்ஜில் தங்க போகிறோம், ஒரு பேஸ்ட்டு ஒரு ப்ரெஷ் இருந்தால் போதும், ஒரு டவல் இருந்தால் போதும், இது போதும் சார், வண்டி கிளப்புங்க ஜூட் அப்படின்ட்டாராம். அப்போ வந்து எஸ்பி முத்துராமன் நினச்சாராம், அட பாவி மனுஷா, நீ இருக்கிற இதுவுக்கு காமதேனு பசு இருக்கு இல்லைங்களா, காமதேனு பசுவோடைய பாலை கேட்டால் கூட கறந்து வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த மனுஷன் இவ்வளோ எளிமையாக இருக்கிறாரு, டச்சப் பாய்க்கு பேட்டா வந்து தான் சொந்த செலவில் கொடுக்குறாரு, ஒரு சிகரெட் வாங்கினா கூட தான் பேக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறாரு, ப்ரொடக்ஷன்லேருந்து காசை வாங்க மாட்டேன்றாரு, இப்படியாப்பட்ட நபராக இருக்கிறாரு, என்னையா இவ்வளோ பெரிய எளிமையாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, எளிமை இன்று வரை ரஜினிகாந்திடம் தொடர்ந்து இருக்கிறது. அதான் மூணு நாள் எடுக்கலான்னு சொன்ன அந்த ஒரு டைட்டில் வீடியோவை ஒரே நாளில் எடுத்து முடிங்கன்னு சொன்னேன், அதுதான் ரஜினி. இது ஒட்டுமொத்தமாக இந்த மே முதல் வாரத்தில் கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்குறது. தொடங்கி எந்த மாதிரியான இப்போ இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இது வந்து தீ படத்தினுடைய இது, அந்த படத்தினுடைய உல்ட்டா, இந்த படத்தினுடைய உல்ட்டா, இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக பொய்யாக்கக்கூடிய யாருமே எதிர்பாராத ஒரு கதையாக ரஜினியுடைய படமாக இது கண்டிப்பாக வந்து நிற்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பொறுத்திருப்போம். நன்றி.